அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் மேலே வச்சிருக்கிற தங்கும் பாசங்க அந்த அன்புக்கும் ஆசத்துக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அதனாலதான் இந்த சுற்றுப்பயணத்துல மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதுல எந்த பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசுல ரொம்ப ஆழமா இருக்கும் அந்த எண்ணம் அதனாலதான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு മക്കളുടെ സേഫ്റ്റി മറ്റും മയച്ചിട്ട് അത് പെർമിഷൻ കേക്കീസ് ഡിപാർട്ട്മെന്റ് അതെ കേക്ക കൂട அந்த மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் எப்படி அந்த ஊரை விட்டுட்டு என்னால் கிளம்பி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிற எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடை ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றத எங்கள் நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறிவை சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனால் கரூரில் மட்டுமே எப்படி நடக்குது எப்படி நடக்குது மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் மக்கள் எல்லாத்தையும் கருவே சேர்ந்த அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில சொல்லும் போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த உண்மைகள்லாம் சொல்ற மாதிரி எனக்கு தோணுச்சு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் நீங்க செய்யல நான் ஏற்பாடு செய்யல பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த பேசிட்டு வந்தோம் தாண்டி எந்த தவறும் நீங்கள் செய்யல நான் ஏற்பாடு செய்யல பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோரங்கள் மேலே எஃப்ஐஆர் அது மட்டும் இல்லை சோசியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள் தோழர்கள் அவங்க மேலே பேர்லாம் போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க നാ ഒന്നെ വീട്ടിൽ വരപ്പ എല്ലാം നമ്മൾ ശരേ എന്നേ തോടുകളെ നമ്മുടെ പയണം ഇന്നും സ്ട്രാങ്ങാ ഇന്നും തെളിവെടുത്തോടെ കണ്ടിനൂ ആകും